ஏழு ஏழு ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரை வந்து நம்மளால் வந்து தரிசனம் செய்ய முடியும். இந்த ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுது நம்மளோட வினைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நம்முடைய நல்ல எண்ணங்கள் வந்து ஆயிரம் மடங்காக பெருகக்கூடிய மயூர நேத்திர பரிபால சித்தியை வழங்கக்கூடிய தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கவும், காரிய சித்தி வேண்டியும், கடன் சுமை நீங்கவும், மனதில் ஏற்படக்கூடிய பாரங்கள் நீங்கவும், நாம் பெற்ற பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு அனுசரணையாக நம் சொல் பேச்சு கேட்டு இருக்க அகத்தியர் விஜயத்தில் வந்து ஒரு வழிபாடானது சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து கரதல சுரதல வழிபாடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆலயத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகருக்கு வந்து செய்யப்படுது. பிரம்மதேவர் தினமும் மாலை வேளையில அனுதினமும் பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால மகா பெரியவா இந்த ஆலயத்துக்கு வந்திருந்த பொழுது தன்னோட திருக்கரங்களால் வழங்கிய பிரதோஷ நாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை பிரதோஷ வேளையில வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். எவர் ஒருவர் இந்த தலத்துல வந்து இங்க அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க இழந்த அனைத்தும் மீண்டும் திரும்ப கிடைக்கும். சாபம் நீங்க பெற்ற மயில் வந்து முருகபெருமானுக்கு மயில் வாகனமாக முதன் முதலில் அமர்ந்த தலமா மயில் ரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமான் சன்னதியானது காணப்படுது. தங்களுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு சொல்லி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கக்கூடிய அன்பர்கள் அகத்தியர் விஜயத்தில் கூறியுள்ளபடி பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இரண்டையும் சம அளவு எடுத்து வறுத்து அதனை பொடி செய்து சுத்தமான பசும்பாலில் வந்து கலந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதருக்கு வந்து நெய்வேத்தியம் செய்து ஆலயம் வந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வந்து வழங்கணும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் மேலாக நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் செவ்வாய் தோஷம் மற்றும் நாகதோஷங்கள்லாம் நீங்கும். பொதுவாக வந்து சிவாலயம் அப்படின்னா சிவபெருமானுக்கு தான் வந்து சூரிய வழிபாடு நடைபெறும். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகமூர்த்திக்கு வந்து சூரிய வழிபாடு நடைபெறுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் நீங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய வராக விநாயகருக்கு வந்து ஜாங்கிரியை வந்து நெய்வேத்தியம் செய்தும் பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு வராகர் வழிபாடு செய்த வராகர் விநாயகர் அருள்பாலிக்கும் மயில் ரங்கம் சென்று அங்கே அருள்பாலிக்கக்கூடிய மயூரநாதர் சாமியை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்பர் ஒன் டோல்கேட்லேருந்து லால்குடி செல்லும் சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்து வந்தோம் அப்படின்னா இந்த கைகாட்டி காட்டக்கூடிய திசைக்கு எதிரில் வந்து இந்த சாலை வழியாக சுமார் நாலு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மயில் ரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதர் சாமி ஆலயத்தை எளிதில் அடையலாம். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக சித்தியாக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. வராகர் வழிபாடு செய்தால் வராக விநாயகர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாரு. இந்த விநாயகரை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. அது எல்லா தகவலையுமே வந்து நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமியை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். ஏழு ஏழு ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரை வந்து நம்மளால் வந்து தரிசனம் செய்ய முடியும். இந்த ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுது நம்மளோட வினைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
நம்முடைய நல்ல எண்ணங்கள் வந்து ஆயிரம் மடங்காக பெருகக்கூடிய மயூர நேத்திர பரிபால சித்தியை வழங்கக்கூடிய தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். இந்த தளத்தில் எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க இழந்த அனைத்தும் வந்து அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அகத்தியர் விஜயத்தில் வந்து இந்த ஆலயத்தை பற்றி நிறைய தகவல்கள் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். பிரம்மா சரஸ்வதி கல்யாணத்துக்காக சிவபெருமானும் கிருஷ்ண பரமாத்மாவும் வந்து இறங்கிய தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. அனுதினமும் பிரம்மதேவர் வந்து இந்த தலத்தில் வந்து பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயமானது காணப்படுது. முருகனின் வாகனமாக மயில் வந்து என்றும் நிலைத்திருக்க வரம் பெற்ற தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட நடை திறப்பு விவரங்கள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த வைத்தியநாதர் குருக்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். ஏன்னா ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமமாக இருக்கிறதுனால ஆலயத்துக்கு வரத்துக்கு முத நாளே நீங்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதர். மயூரநாதர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. முருகபெருமானோட வாகனமான மயில் வந்து இந்த தலத்தில் வழிபாடு செய்து தான் இழந்த பதவியை மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. முருகபெருமானோட வாகனமான மயில் வழிபாடு செய்த மயூரநாதர் தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சூரிய பகவான், சந்திர பகவான், கால பைரவர் மற்றும் சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரம்மதேவர் தினமும் மாலை வேளையில் அனுதினமும் பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால மகா பெரியவா இந்த ஆலயத்துக்கு வந்திருந்த பொழுது தன்னோட திருக்கரங்களால் வழங்கிய பிரதோஷ நாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை பிரதோஷ வேளையில் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். பிரதோஷ நாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மகா பெரியவா இந்த ஆலயத்துக்கு வந்திருந்ததை நினைவு கூறும் வகையில் அவரோட புகைப்படமானது இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. மகா பெரியவாளை வந்து எல்லாரும் நல்லா சேவிச்சிக்கிங்க. பெரியவாளை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அனைவருக்கும் மங்களகரமான வாழ்க்கையை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் மங்களாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் தராங்க. வாங்க அன்னையை தரிசனம் பண்ணலாம்.
दर्शयामि।
மங்களாம்பிகை அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் கொஞ்சம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் நம்ம வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். நம பார்வதி பதயே ஹர மகாதேவ.
தீபமய மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி இது இப்பொழுது இந்த கோயிலானது மயில்ரங்கம் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள சிவாலயம் மங்களாம்பிகா சமேத மயூரநாத சுவாமி தேவஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. இதில் வந்து விசேஷமாக முதல்ல கோயில் உள்ளே வந்ததுமே இடதுகைப்புறம் பிரதட்சிணமாகும்போது முதல்ல விநாயகர். அந்த விநாயகர் வந்து மிக பிரசித்தி பிரசித்தி பெற்ற விநாயகர். அவரை வந்து வராக விநாயகர்னு அகஸ்தியர் காலத்தில் சொல்கிறதாக சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்திருக்கு. வராக விநாயகரை கராத்தலை சுரத்தலை அப்படின்னு சொல்லி வழிபாடுன்னு சொல்லி ஒரு விசேஷமான வழிபாடு பண்ணுறாங்க. அது என்னென்னா, நம்ம நெய் தீபத்தை விளக்கில் ஏற்றி வலது கையில் தீபத்தை வச்சுட்டு இடது கையால் ஒரு கூவர சேலையோ அல்லது தாமரை இலையோ வைத்து அந்த விநாயகரை பிரதட்சணம் பண்ணி வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். அது மாதிரி ஒரு நடந்துட்டு இருக்கு. அதோடு இல்லாமல் சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்களை தீர்த்து வைப்பாங்கன்னு ஒரு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த விநாயகருக்கு விசேஷமாக ஜாங்கிரி பிரசாதம் பண்ணுவாங்க. அந்த ஜாங்கிரி வந்து சிக்கலாக உள்ளதுனால அந்த சிக்கலை தீர்த்து வைப்பாருங்கிறதுனால அதை விசேஷம்னு சொல்கிறாங்க. இந்த விநாயகர் ஆகப்பட்டவர் வந்து சுத்த எல்லா பக்கத்துலேயுமே கருங்கல்லால் ஆயிருக்கும். இந்த விநாயகர் ஆலயம் வந்து சுத்த சுட்ட செங்கல்லால் அந்தந்த ஆசுக்கு தகுந்த மாதிரி இங்கேயே சுட்டு செஞ்சதாக சொல்கிறாங்க. அதனால் எவ்வளோ விதமான வெப்பமாக இருந்தாலும் அந்த வெப்பத்தை வந்து தனித்து வைப்பாருங்கிற மாதிரி. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம மகாபெரிவா மூன்று தடவை வந்திருக்கிறார்கள். மூன்று தடவை வந்து இந்த சிவனுக்கு பூஜை செய்திருக்கிறார்கள். கடைசியாக வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்த ஊருக்கு வந்தப்போ அவர் கையால் இந்த பிரதோஷ விக்கிரகத்தை பிரதிஷ்டை செஞ்சுருக்கார். அதனால் அது மகாபெரிவாளோட அனுகிரகத்தோட இந்த கோயில் எல்லா திருவிழாவும் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயிலில் திருவாதிரை ரொம்ப விசேஷமாக நடைபெறுகிறது. லால்குடிக்கு அடுத்தபடியாக நம்ம மயில்ரங்கம் கிராமத்தில் நடராஜாவும் பெரிய மூர்த்தி. அதுக்கு வந்து ஒரு இருபது வகையான
திரவியங்கள்.
திரவியங்களுடன் இங்கே அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று அலங்காரம் நடைபெற்று சுவாமி அம்பாள் இரண்டும் மட்டையடி நடைபெறும். அந்த இது வந்து சுவாமி அம்பாள் பிரிந்த சுவாமி அம்பாளை இங்கே சேர்த்து வைக்கிறதாக ஒரு விசேஷம். அதனால் கணவன் மனைவிகளுக்குள் வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தவர்கள் இந்த ஸ்தலத்தில் நடராஜாவை வந்து திருவாதிரை என்று தரிசித்தால் அவர்களுக்கு விரைவில் இணைவார்கள் என்று ஒரு ஐதீகம் உண்டாகி இருக்கிறது சொல்கிறார்கள். அதுபோல் இங்கே சிவனுக்கும் விநாயகருக்கும் இடைப்பட்டு விஸ்வசந்தான தட்சிணாமூர்த்தி விஸ்வசந்தான தட்சிணாமூர்த்தி அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். எனவே இந்த தட்சிணாமூர்த்தி வந்து கணவன் மனைவி வயதானவர்கள் வந்து தரிசித்து கடைசி காலத்தில் அவர்கள் ஒரு ஊன்றுகோல் கைத்தடியை வந்து தானமாக கொடுத்து சிறப்பித்தால் வயதானவர்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் சிவனை வந்து வழிபட்டதுனால மயிலாகப்பட்டது திரும்பவும் தனது பட பதவி இழந்த பதவியை பெற்று தனது உருவை பெற்றதுனால இது பதவி இழந்தவர்கள் ரொம்ப பேர் வந்து இங்கே வந்து தனது குறைகளை சொல்லி வழிபடுவ சிவனை வழிபட்டு விநாயகரை வழிபட்டால் இழந்த பதவியை அடைவார்கள் என்பது ஒரு அதிக ஐதீகமாக கொண்டாடப்படுகிறது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த சன்ன சிவன் கோயிலுக்கு வந்து விநாயகரையும் மற்றும் உள்ள பரிவார தேவதைகளையும் சிவன் அம்பாளையும் தரிசித்து நல்லருள் பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊரானது லால்குடிக்கு மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தள்ளி அமையப்பட்டுள்ளது, கொள்ளடக்கரையில் அமையப்பட்டுள்ளது. இதற்கு திருச்சி மெயின்கார்ட் கேட்டிலிருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து லால்குடி செல்லக்கூடிய எழுபத்தி ஐந்து ஏ மற்றும் தொண்ணூற்றி ஒன்று இ இரண்டு பஸ்ஸும் திருமணிமேடு பச்சாம்பேட்டை வழியாக மயில்ரங்கத்திலிருந்து இறங்கி சிவன் சன்னதி அடைய ஏதுவாக இருக்கும். பஸ் ரூட் இப்படி தான் இருக்குது. எவ்வரி ஒவ்வொரு ஒரு மணிக்கும் பஸ் சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இருக்கிறது. மங்களாம்பிகா சமேத மயூரநாத சுவாமியை தரிசனம் செய்து சிவனருள் பெறுமாறு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு அகத்தியர் விஜயத்தில் வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, எவ்வாறு வந்து இந்த ஆலயத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அகத்தியர் விஜயத்தில் கூறியபடியே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது முதல்ல வந்து வராக விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. வராகர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வந்து வழிபாடு செய்திருக்காரு. ஒரு முறை பிரம்மதேவருக்கும் எம்பெருமான் நாராயணனுக்கும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி போட்டி ஏற்படுது. இந்த போட்டி வந்து சிவபெருமான் முன்னாடி வந்து போய் நிற்கிது. சிவபெருமான் சொல்கிறாரு, என்னோட அடிமுடியை யார் பார்க்குறீங்களோ அவங்க தான் வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக பிரம்மதேவர் வந்து அன்னப்பட்சி ரூபம் கொண்டு வான் உலகை நோக்கி பறந்து செல்கிறாரு. பெருமாள் பார்த்தோம் அப்படின்னா வராக அவதாரம் எடுத்து பூமியை துளையிட வந்து போகிறாரு. ஆனால் அவரால் வந்து பூமியை துளையிட முடியல. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விநாயகரை வந்து வழிபாடு செய்ய மறந்துடுறாரு. அதன் பிறகு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வராக விநாயகரை வந்து வராகர் வந்து வழிபாடு செய்த பிறகு பூமியை துளையிட்டு பூமிக்கு அடியில் செல்லும் பொழுது பெருமாளுக்கு வந்து ஒரு ஜோதி தரிசனம் வந்து கிடைக்குது. சிவபெருமானோட ஜோதி தரிசனம் தான் அது. பாதாள லோகத்தில் சிவபெருமானை ஜோதி ரூபத்தில் தரிசனம் செய்த வராகர் வந்து சிவபெருமானே வந்து அனைத்திலும் வந்து பெரியவர் அப்படிங்கிற உண்மையை வந்து உணர்ந்துக்கிறாரு. எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கவும், காரிய சித்தி வேண்டியும், கடன் சுமை நீங்கவும், மனதில் ஏற்படக்கூடிய பாரங்கள் நீங்கவும், நாம் பெற்ற பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு அனுசரணையாக நம் சொல் பேச்சு கேட்டு இருக்க அகத்தியர் விஜயத்தில் வந்து ஒரு வழிபாடானது சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து கரதல சுரகல வழிபாடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆலயத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகருக்கு வந்து செய்யப்படுது. அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வராக விநாயகருக்கு கரதல சுரகல தீப வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம் வேண்டிய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். அது என்ன கரதல சுரகல வழிபாடு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கரதலம் அப்படின்னா உள்ளங்கை தாமரை அப்படிங்கிறத வந்து குறிக்கும். சுரகல அப்படிங்கிற சொல் வந்து மண் அகலில் ஊற்றிய பசுநெய்யை வந்து குறிக்கும். இந்த ஆலயத்தில் அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி சித்திக்க, நம் வாழ்வில் இழந்த அனைத்தும் மீண்டும் திரும்ப கிடைக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகரை வந்து நம் நன்றாக வழிபாடு செய்த பிறகு நம்மளோட இடதுகை உள்ளங்கையில் வந்து தாமரை இலை அல்லது பூவரச இலையை வைத்து அந்த இலைக்கு மேலாக நம்மளோட வலது கையை வைத்து அந்த வலது கைக்கு மேலே ஒரு புதிய அகலையை வைத்து அந்த அகலில் வந்து பசுநெய்யை ஊற்றி இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகர் சன்னதியை அடிப்பிரதர்சனம் செய்து ஒரு சுற்று முடிந்ததும் நம் கையில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை வராக விநாயகர் முன் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வராக விநாயகர் சன்னதி பார்த்தோம் அப்படின்னா முழுவதும் சுட்ட செங்கற்களால் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த காலத்து கோயிலெலாம் பார்த்தோம் அப்படின்னா கருங்கல்லால் வந்து கட்டப்பட்டிருக்கும். சுட்ட செங்கல் அப்படிங்கிறது அதீத உஷ்ணத்தை வந்து தாங்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. ஒரு மண்பானையில் ஊற்றி வைக்கக்கூடிய தண்ணி வந்து வருஷ கணக்கானாலும் கெடாது. மண் சட்டியில் ஊற்றி வைக்கக்கூடிய தேன் வந்து ஆயிரம் ஆண்டானாலும் கெடாது. அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வும் வந்து கெட்டு போகாமல் நாம் இழந்த அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இவ்வாறு வந்து நம்மளோட பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றி இங்கே வந்து வராக விநாயகர் வந்து வழிபாடு செய்யலாம். வராக விநாயகருக்கும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதருக்கும் இடையில பார்த்தோம் அப்படின்னா விஸ்வ சந்தான வேத தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக எல்லா சிவாலயங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட பாதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய முயலகனோட கால் வந்து பார்த்தோம் அப்படின்னா வலது காலின் மேல் இடது கால் வைத்த கோலத்தில் தான் வந்து காணப்படும். ஆனால் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய முயலகனோட கால் பார்த்தோம் அப்படின்னா இடது காலின் மீது வலது கால் வைத்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள தட்சிணாமூர்த்தியை வந்து கணவன்மார்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்நாள் முழுவதும் மனைவியோட அனுசரணை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி வயதான தம்பதிகள் இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கைத்தடியை வந்து இயலாதவர்களுக்கு வந்து தானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் பெற்ற பிள்ளைகள் வந்து அவங்களோட இறுதி காலத்தில் வந்து காலம் முழுவதும் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
குழந்தைகள் வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரையும் இந்த தட்சிணாமூர்த்தியும் வராக விநாயகரை வந்து கரதல சுரகல வழிபாட்டில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் பெற்ற பிள்ளைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் வந்து நமக்கு அனுசரணையாக நாம் சொல்லக்கூடிய பேச்சை வந்து கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். முருகப்பெருமான் அழகாக இருக்கிறதுக்கு காரணம் மயில் வாகனமான நம்மீது வந்து முருகன் இருக்கிறதுனால நம்மளோட தோகையினால் தான் வந்து முருகன் வந்து அழகாக இருக்கிறாரு அப்படின்னு மயிலுக்கு அகந்தை ஏற்படுது. இதனை கவனித்த முருகப்பெருமான் மயிலுக்கு சாபம் வழங்கிடுறாரு. முருகனிடம் சாபம் பெற்ற மயில் வந்து அனைத்து தோகைகளும் இழந்து ஒரு சாதாரண கோழியாக இந்த தளத்தில் வந்து விழுது. தான் செய்த தவறுக்கு வருந்தி இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகரையும் இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரையும் வந்து அந்த மயிலானது வழிபாடு செய்துட்டு வருது. தீய சக்தி மற்றும் தீய எண்ணத்தோடு இந்த ஆலயத்துக்குள்ளார யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களோட தீய சக்தி மற்றும் தீய எண்ணங்கள் அவங்க வாங்கின சாபங்கள்லாம் வந்து நீக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு உயரிய நிலை மற்றும் உயரிய பதவி வந்து கிடைக்கும். அந்த நிலையை வழங்கக்கூடிய சித்திகள் வந்து நிறைந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. அதாவது மயூர நேத்திர பரிபாலன சித்தி அப்படின்னு பேர். அந்த சித்தி வந்து இந்த ஆலயத்தில் வந்து நிறைந்து காணப்படுது. அந்த மயூர நேத்திர பரிபால சித்தியை வந்து சித்தர்களுக்கு வழங்கிய தலம். இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த சித்தி வந்து இந்த ஆலயத்தில் வந்து நிரம்பி காணப்படுது. அதனால தான் வந்து அகந்தையின் காரணமாக தவறு செய்த மயில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்த பிறகு தன் தவறை உணர்ந்து மீண்டும் வந்து முருகபெருமானோட வாகனமாக வாழ்நாள் முழுவதும் இடம்பெற காரணமான தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மயில் ரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மயூரநாதர் ஆலயமானது காணப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க இழந்த அனைத்தும் மீண்டும் திரும்ப கிடைக்கும். சாபம் நீங்க பெற்ற மயில் வந்து முருகபெருமானுக்கு மயில் வாகனமாக முதன் முதலில் அமர்ந்த தலமாக மயில் ரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமான் சன்னதியானது காணப்படுது. வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். முருகபெருமானை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். பிரம்மா சரஸ்வதி திருமணம் நடந்தது வைகாசி விசாகத்தில். பிரம்மா சரஸ்வதி திருமணத்தோடு தொடர்புடைய தலங்களாக லால்குடியை சுற்றிலும் நிறைய ஆலயங்கள் வந்து காணப்படுது. அதில் ஒரு தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. அதாவது வந்து பிரம்மா மற்றும் சரஸ்வதியோட திருமணத்திற்காக சிவபெருமானும் கிருஷ்ண பரமாத்மாவும் வந்து பூலோகத்தில் இறங்கிய தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. மயில் பீலிகையை தலையில் சூடிய கிருஷ்ணா பரமாத்மாவுக்கு மயில் போன்ற நீல நிற கழுத்தை உடைய திருநீலகண்ட சிவபெருமான் பிரதோஷ காட்சியை காட்டிய தலம் அப்படிங்கிறதுனால அனுதினமும் பிரம்மதேவர் வந்து இந்த தலத்தில் வந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. முப்பது வயது நாற்பது வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் பிரதோஷ காலத்தில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகரையும் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும்.
திருமலப்பாடியில் உற்சவம் கொண்ட ஸ்ரீ அதிகார நந்திமூர்த்தி இந்த மயில் ரங்கத்தில் பல்லாயிரம் ஆண்டுகள் சனி பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொண்டு திருவையாற்றில் சப்தஸ்தல உற்சவாதிகளை பெற்று சுயாம்பிகையை மணந்து தம்பதி சகிதமாக இன்றும் ஒன்று சூட்சம வடிவத்தில் வந்து சனி மகா பிரதோஷ பூஜையை இந்த தலத்தில் வந்து நிகழ்த்துறதா வந்து சொல்லப்படுது. அதனால தான் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து தங்களோட வாழ்நாளில் ஒரு தடவையாவது வந்து வழிபாடு செய்தாலும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது காசி விஸ்வநாதரோட சன்னதி வந்து காணப்படுது. தங்களுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு சொல்லி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கக்கூடிய அன்பர்கள் அகத்தியர் விஜயத்தில் கூறியுள்ளபடி பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இரண்டையும் சம அளவு எடுத்து வறுத்து அதனை பொடி செய்து சுத்தமான பசும்பாலில் வந்து கலந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதருக்கு வந்து நெய்வேத்தியம் செய்து ஆலயம் வந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வந்து வழங்கணும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் மேலாக நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் செவ்வாய் தோஷம் மற்றும் நாகதோஷங்கள்லாம் நீங்கும். அஷ்டமா சித்தியை காட்டிலும் உயர்வான மயூர நேத்திர பரிபாலன சித்தியை வந்து சித்தர்களுக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மயூரநாதர் வந்து வழங்கிய தலம். சில பேர் சொல்லுவோம், எங்களுக்கு வந்து நிறைய ஆசை இருக்குது, ஆனால் தர்ம காரியங்கள் செய்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பண வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தர்ம காரியங்கள் செய்கிறதுக்கு தேவையான செல்வங்கள் வந்து நிலையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. நம் மனதில் ஏற்படக்கூடிய நல்ல எண்ணங்களை வந்து ஆயிரம் மடங்காக பெருக செய்யக்கூடிய ஆற்றல் வந்து மயூர நேத்திர பரிபாலன சித்திக்கு வந்து உண்டு. அந்த மயூர நேத்திர பரிபாலன சித்தி வந்து இந்த தலத்தில் வந்து நிரம்பி காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து மனம் திருந்தி பெற்றோர்கள் சொல் கேட்டு காலம் முழுவதும் பெற்றோர்களை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய நிலை வந்து கிடைக்கும். பொதுவாக வந்து சிவாலயம் அப்படின்னா சிவபெருமானுக்கு தான் வந்து சூரிய வழிபாடு நடைபெறும். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகமூர்த்திக்கு வந்து சூரிய வழிபாடு நடைபெறுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் நீங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய வராக விநாயகருக்கு வந்து ஜாங்கிரியை வந்து நெய்வேத்தியம் செய்தும் பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. மன அமைதியின்மையால் பாதிக்கப்பட்டவங்களும் தாங்கொன்னா துயரத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து வராகர் வழிபாடு செய்த வராக விநாயகரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதரையும் வழிபாடு செய்யும் பொழுது மனதில் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி மன அமைதி வந்து கிடைக்கும். முழுவதும் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட இடத்துல வந்து விநாயகர் அருள் பாலிக்கிறதுனால எவ்வளவு கொடூரமான மன கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் வந்து நீங்கி நமக்கு வந்து ஒரு இன்பகரமான வாழ்க்கையை வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராக விநாயகர் வந்து வழங்குவார். மேலே இந்த தலத்தில் வந்து கரதல சுரகல வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பூவரச இலையில வந்து மசால் வடை செய்து இந்த ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நம்ம வந்து பிரசாதமாக விநியோகம் செய்யும் பொழுது அளப்பரிய மாற்றங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
நம்மளோட வாழ்நாளில் ஒரு முறையேனும் வந்து நம்மளோட வாழ்க்கையே வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக மயில்ரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மயூரநாதர் ஆலயமானது காணப்படுது. வராகர் வழிபாடு செய்த வராக விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.